அம்பேத்கர் அவர்களின் கருத்தை உள்வாங்கிக் கொண்ட காரணத்தினால் அம்பேத்கரின் கோணத்திலே நின்று நான் பார்த்தேன், ஒரு நடராஜன் என்கிற இந்து தன்னை இந்து இல்லை என்று சொல்லுகிறான். இந்த இந்த தமிழக அரசு நீ மதம் மாறக்கூடாது, இந்த சமூகத்துக்குள்ளேயே இந்து சமூகத்துக்குள்ளேயே உன் வாயிலே மலத்தை திணித்தாலும் உன் வாயிலே சிறுநீர் கழித்தாலும் அதை தாங்கிக் கொண்டுதான் நீ இங்கே உழன்று கொண்டிருக்க வேண்டுமே தவிர நீ மதம் மாறக்கூடாது என்று மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தது. ஆக மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது நான் என்ன ஆத்திரப்பட்டேன் என்றால், இவனுக்கு இருக்கிற கடைசி ஒரே ஒரு ஜன்னல் தான் அது, கதவு கூட அல்ல, வாசல் கூட அல்ல. ஒட்டுமொத்தமாக மூடப்பட்டிருக்கிற ஒரு சிறைச்சாலைக்குள் அவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஜன்னல் மதம் மாறுவது என்கிற ஒரே ஒரு வாய்ப்பு தான். அப்படி மதம் மாறியவர்கள் தான் இன்றைக்கு இங்கே இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் யாரும் அராபிய நாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்ல, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மாறியவர்கள் தான் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இந்த மண்ணில் இருக்கிற சாதி கொடுமைகளை தாங்க முடியாமல், இழிவுகளை தாங்க முடியாமல், அவமானத்தை தாங்க முடியாமல் மதிப்பு வேண்டும் என்கிற போது நான் இந்து என்கிற சூத்திர பட்டத்தை சுமக்க தயாரில்லை, பஞ்சமர் பட்டத்தை சுமக்க தயாரில்லை, என்னுடைய மார்க்கத்தை நான் மாற்றிக்கொள்கிறேன், என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்கிறேன், என் கோவிலை நான் மாற்றிக்கொள்கிறேன், என் கடவுளை நான் மாற்றிக்கொள்கிறேன், என் பண்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று துணிந்து முடிவெடுத்தவன் இஸ்லாமியனானான், துணிந்து முடிவெடுத்தவன் கிறிஸ்தவனானான். அதற்கும் வாய்ப்பில்லாமல் ஒடுங்கி கிடப்பவன் தான் இன்னும் சேரி என்கிற சிறைச்சாலைகளில் அடைபட்டு கிடக்கிறான். அப்படி அடைபட்டு கிடக்கிற அவன் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த கொடுமைகளுக்கு ஆளாகிறான். இங்கே பெரியார் பிறந்து விட்டார், இங்கே அம்பேத்கர் பிறந்து விட்டார், இங்கே எவ்வளவு பெரிய ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்கள், இன்னும் பல தலைவர்கள் எல்லாம் பிறந்து இந்த மகளிர் அடிமைக்கு எதிராகவும் பெண்ணடிமைக்கு எதிராகவும் ஒடுக்கப்பட்ட இந்த சாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிரான சாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் பேசி பார்த்து விட்டார்கள். மகாத்மா பூலே பிறந்து விட்டார். ஆனாலும் கவுண்டன்பட்டியிலே பட்டப்பகலிலே ஒருவன் வாயிலே ஒருவன் மலத்தை சிறுநீரை கழிக்கிறான். இந்த நாடு அமைதியாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்திலே திண்ணியம் என்கிற இடத்திலே பட்டப்பகலிலே நூறு பேர் சூழ்ந்து நிற்கிற போது இரண்டு பேர் அவனை கட்டி வைத்து சித்திரவதை செய்து சூடு போட்டு மலத்தை தின்ன வைத்த கொடுமை தமிழகத்திலே நகர்ந்தது, நடந்தது. பெரியார் பிறந்த மண்ணிலே நடந்தது, அம்பேத்கர் நடமாடிய மண்ணிலே நடந்தது. யாரும் அதற்காக இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே மனிதநேயத்தை பற்றி வாய்கிழிய பேசுகிற, விவாதம் நடத்துகிற இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் வாயிலே மலத்தை திணித்தது கொடுமையல்லவா என்று கண்டிப்பதற்கு இங்கே நாதி இல்லை. ஒரு சொட்டு மையை செலவு செய்து ஒரு கண்டன அறிக்கை விடுவதற்கு இங்கே நாதி இல்லை. திருமாவளவன் தான் ஒரு லட்சம் இளைஞர்களை திரட்டி திருச்சிராப்பள்ளியிலே கண்டன பேரணியை நடத்தி அந்த பிரச்சனையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தான். விடுதலை சிறுத்தைகள் தான் நடத்தியது. ஆக இப்படிப்பட்ட இந்த கொடுமைகள் நடக்கிற போது இந்த கொடுமைகளை எதிர்த்து போராடுகிற இந்த சூழலில் இந்து என்கிற அடையாளத்தை சுமந்து கொண்டே இந்துக்கள் இல்லை என்று சொல்லுவது பொருத்தமாக இல்லை. கட்டாய மதமாற்ற தடை சட்டம் இவர்களை இந்த கொடுமைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டே இரு, நீ மதமாறவும் கூடாது என்று ஒரு தடை சட்டத்தை கொண்டு வருகிறது. ஆகவே இதை எப்படி எதிர்ப்பது என்ற கோணத்தில் தான் நான் பார்த்தபோது இதை வன்முறையிலே எதிர்ப்பதை விட, இதை பெரிய கலவரத்தால் எதிர்ப்பதை விட, நாலு பேர் பொடா சட்டத்திலே அல்லது தடா சட்டத்திலே உள்ளே போய் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே உள்ளே போய் எதிர்ப்பதை விட இந்த அணுகுமுறையை, இந்த நடைமுறையை கையாளலாம் என்று எனக்கு இயற்கையிலேயே, அதாவது ஏற்கனவே நான் உள்வாங்கியிருக்கிற தமிழ் தேசிய அரசியலும் அதற்கு துணை நின்ற காரணத்தினால் மறைமலை அடிகளார் பெயர் மாற்றம் செய்து கொண்டார். வேதாசலம் சுவாமிகள் மறைமலை அடிகளார் ஆனார். சூரிய நாராயண சாஸ்திரியார் பரிதிமாற் கலைஞர் ஆனார். அப்படி அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அந்த காலத்திலே தமிழ் அறிஞர்கள் எல்லாம் சமற்கிருத எதிர்ப்பு என்கிற போராட்ட களத்திலே, தம்முடைய வடமொழி எதிர்ப்பு என்கிற போராட்ட களத்திலே தமிழ் பெயர் சூட்டிக் கொண்டார்கள். வேதம் என்றால் திருமறை, அதனால் மறை என்கிற சொல்லை எடுத்துக்கொண்டார். அசலம் என்றால் மலை, ஆகவே மறை மலை. சுவாமிகள் என்பது அடிகளார் என்று தமிழிலே சொல்லப்படுகிறது. ஆகவே அடிமை என்பதுதான் அடிகளார், அடிகள். அடிமை என்பது தாசன் என்றால் அடிமை, உன் அடியில் இருக்கிறேன், உனக்கு அடிபட்டு அடிமை அடி அடிபணிந்து நிற்கிறேன் என்று பொருள். ஆகவே சாமி என்பதும் சுவாமி என்பதும் அந்த பொருளிலே குறிக்கிற காரணத்தினால் வேத அசல சுவாமி என்பதை மறை மலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார். அது வெறும் வடமொழி எதிர்ப்பிலிருந்து உருவான ஒரு மாற்றம், அது சமற்கிருத எதிர்ப்பிலிருந்து உருவான மாற்றம். அது அதிலிருந்துதான் பாவாணர், பெருஞ்சித்திரனார், அவரை ஒட்டிய பல தலைவர்கள், அவர்களெல்லாம் ஊட்டிய அந்த கருத்தின் தாக்கத்தால் திராவிட இயக்கம் தலைவர்கள் எல்லாம் நாராயணசாமி நெடுஞ்செழியன் ஆனார், ராமையா அன்பழகன் ஆனார், சாத்தையா தமிழ் குடிமகன் ஆனார், தியாகராஜன் மாறன் ஆனார். இப்படி எல்லோரும் பெயர் மாற்றிக் கொண்டார்கள். அது அந்த காலகட்டத்திலே திராவிட இயக்க அரசியலிலே மிகப்பெரிய வீச்சாக அது போனது. இவையெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்த காரணத்தினால், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து எனக்கு ஏற்படுத்தியிருந்த தாக்கத்தின் காரணத்தினால் நான் இந்த பெயர் மாற்ற நடவடிக்கையில் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து உருவாக்கினேன்.